ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தோன்னா சூப்பரான சுறா மீன் புட்டு. இது எவ்வளோ சத்து தெரியுமாங்க? ப்ரோட்டீனு, பால் கொடுக்கும் தாய்மார்கள்லாம் சாப்பிட்டு அவ்வளோ பால் சுரக்குங்க. அவ்வளோ சத்து இருக்குங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 4S family. இதுக்கு நான் 1 கிலோ சுறா மீன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் 1 கிலோ சுறா மீனும் செய்யலை, அரை கிலோ குழம்பு வச்சுட்டு அரை கிலோ மட்டும்தான் புட்டு பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை ஒரு வாணலில் சேர்த்து கொஞ்சமாக மீன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அவிச்சா போதும். இந்த பாருங்கள், அவிச்சி எடுத்திருக்கேன். 5 நிமிஷம் அவிச்சாலே போதும். அந்த மேல் தோல் மட்டும் எடுக்கணும் அந்த அளவுக்கு. இப்போ அவிச்சி எடுத்து இந்த மேல் தோல் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த தோல் மட்டும் எடுத்துட்டால் போதும். நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தாலுமே இந்த மாதிரி அவிச்சி மேல் தோல் எடுத்துகிட்டு தான் குழம்புல சேர்க்கணும். குழம்பு செய்கிறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போட்டு இறக்கணும். இப்போது மேல் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டு தானேங்க செய்ய போகிறோம், அதனால் இந்த மாதிரி புட்டு வச்சுக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து தாய்மார், பால் ஊட்டுற தாய்மார்கள் எல்லாமே சாப்பிட்லாங்க. அதிகமான ப்ரோட்டீன் இந்த மீனில் இருக்குது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கூட சேர்த்துக்கலாம், அவ்வளோ சத்து இருக்குங்க இந்த மீனில். இந்த மாதிரி நடுமுள் மட்டும் எடுத்துகிட்டு மீதி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நான் இப்போ புட்டு வச்சுருக்கேன், பிசைஞ்சு வச்சுருக்கேன் தனியாக. இப்போ இதை செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் 2 ஸ்பூன். நான் 2 கொத்த அளவுக்கு பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சதும் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் 6 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் மிக்ஸ் பண்ணி தாங்க வச்சுருக்கேன் நான், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியணும், கிளறி விட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க. பூண்டு ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக இந்த வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இதில் நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த பூண்டு சேர்த்து செய்யும்போது அவ்வளோ சத்துங்க இதில். இந்த பால் கொடுக்குற தாய்மார்கள் பூண்டு அதிகமாக சேர்த்துக்கும் போது இன்னும் அதிகமாக பால் சுரக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் புட்டு அவிச்சு பிசைஞ்சு வச்சுருக்கல, அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சிம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு தாங்க செய்ய போகிறோம் இதை. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கை விடாத கிளறி விடுங்க. அப்படியே நல்லா வெந்து உதிரியாக வந்துடும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறணும். இந்த பூண்டு பச்சை வாசனும் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுங்க. இப்போ மிளகுத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்க அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இந்த வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சத்து இருக்குங்க இதில். மீன் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி புட்டு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஒரு நிமிஷம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி கொஞ்சமாக தூவி ஒரு கிளறு கிளறு. சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.